எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்துட்டு ஒரு ஸ்பெஷலான டே என்ன அப்படின்னா உலக பாரம்பரிய தினம் வந்து நம்ம செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த டேவை பத்தி நிறைய விஷயங்கள் நமக்காக ஷேர் பண்றதுக்கு ஒரு ஸ்பெஷலான பர்சன் நம்ம கூட வந்து ஜாயின் பண்ணிட்டு என்னென்ன விஷயங்கள்லாம் வந்து ஷேர் பண்ண போறாரு அப்படின்னு சொல்லி நம்ம அவர்கிட்டயே வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு.
சார் உங்களை பத்தின ஒரு சின்ன இன்ட்ரோ நம்ம நேயர்களுக்காக பேசுவோம்.
ஓகே, என்னுடைய பெயர் ஜே முல்லை அரசு. இந்த சேலம் மாவட்ட அரசு அருங்காட்சியகத்துல காப்பாட்சியராக பணிபுரிந்து வருகிறேன். இந்த அருங்காட்சியகத்தினுடைய நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சேலம் மற்றும் நாமக்கல் மாவட்ட வரலாற்று சிறப்புகளை இந்த உலகுக்கு வெளிக்கொண்டு வருவதுதான் இதனுடைய நோக்கம். மிக முக்கியமாக ஏப்ரல் 18 உலக பாரம்பரிய நாள். இந்த நாளை ஒட்டி அருங்காட்சியகத்திற்கு வந்து நம்முடைய Sona FM நிறுவனம் பேட்டி காண்பது எங்களுக்கு மிக்க மகிழ்ச்சி, மிக்க நன்றி.
சார் ரொம்ப ரொம்ப நன்றி சார். இந்த டே வந்துட்டு எதுக்கு சார் கொண்டாடுறாங்க, அதுக்கான நோக்கம், ஹிஸ்டரி?
ஏன் வந்து இந்த உலக பாரம்பரிய நாள் கொண்டாடணும்னா, நிச்சயமா பாரம்பரியமிக்க வரலாற்று சிறப்பு மிக்க இடங்களை தற்போது மக்களும் இளைஞர்களும் குறிப்பாக மாணவ செல்வங்களும் தெரிந்து கொண்டு இதனுடைய பெருமையை நாம் எல்லோரும் அறிந்து கொள்வதுதான் இந்த நாளுடைய நோக்கம். அந்த வகையில இந்த ஏப்ரல் 18ஆம் தேதி உலக பாரம்பரிய நாளா உருவானதுக்கு ஒரு நீண்ட நெடிய வரலாறு. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 1982ஆம் ஆண்டு துனிசியா மாநாட்டுல உலக பாரம்பரிய அமைப்பு இன்டர்நேஷனல் கவுன்சில் ஆஃப் மானுமெண்ட்ஸ்ங்கிற ஒரு அமைப்பு இருக்கு. அந்த அமைப்பு வந்து ஒரு தீர்மானம் பண்றாங்க ஒரு மாநாட்டுல, அவங்க நடத்துற மாநாட்டுல என்னன்னு போடுறாங்கன்னா, ஒவ்வொரு ஆண்டும் ஏப்ரல் 18ஆம் தேதியை உலக பாரம்பரிய நாளாக கொண்டாட வேண்டும், வேர்ல்டு ஹெரிடேஜ் டேவாக கொண்டாட வேண்டும் ஒரு தீர்மானம் பண்றாங்க. அதன் அடிப்படையில நமக்கு எல்லாமே தெரியும், யுனெஸ்கோன்ற அமைப்பு, United Nation Education and Cultural Organisation ஐநாவுடைய அமைப்பு உலக பாரம்பரியத்தை பாதுகாக்கிறத தன்னுடைய முழு வேலையா செஞ்சுட்டு இருக்கு. அந்த அமைப்பு வந்து 1983ல நவம்பர் மாசம் அவங்களுடைய 22வது மாநாட்டுல ஒரு தீர்மானம் போடுறாங்க. என்னன்னு போடுறாங்கன்னா, இந்த ஏப்ரல் 18 நாம இனிமேல் ஒவ்வொரு ஆண்டும் உலக பாரம்பரிய நாளாக வேர்ல்டு ஹெரிடேஜ் டேவாக கொண்டாடணும்னு யுனெஸ்கோ தீர்மானம் போட்டு அதன் அடிப்படையில் ஒவ்வொரு ஆண்டும் இந்த ஏப்ரல் 18 உலக பாரம்பரிய நாளாக உலக மக்களால் கொண்டாடப்பட்டு வருகிறது.
Super super sir. இப்போ நம்ம இந்தியாவை வந்துட்டு ஒரு பாரம்பரியமான நாடு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லுவாங்க. ஸோ இந்தியால பாரம்பரியமான சிறப்புமிக்க இடங்கள் என்னென்ன இருக்கு, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
பார்த்தா வின்ஸ்டன் VS Smith என்ற ஒரு வரலாற்று அறிஞர், பிரிட்டிஷ் வரலாற்று அறிஞர், இந்தியாவே ஒரு இனங்களின் அருங்காட்சியகம் சொல்றார். இந்தியாவே ஒரு அருங்காட்சியகன்றாரு. இந்தியாவுல பல்வேறுபட்ட இனங்கள், பல்வேறுபட்ட மக்கள், பல்வேறுபட்ட கலாச்சாரங்கள், பாரம்பரிய வரலாற்று சிறப்புமிக்க இடங்கள், மக்கள்லாம் வாழ்கிறார்கள், இடங்கள்லாம் இருக்கு. அதனால இந்தியாவே ஒரு இனங்களின் அருங்காட்சியகம்னு அந்த வரலாற்று ஆய்வாளர் சொல்லியிருக்காரு. அதன் அடிப்படையில் பார்த்தோம்னா நம்ம இதுல ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் பழமை வாய்ந்த பல்வேறு இடங்கள், புத்த இடங்கள், சமண இடங்கள், இந்து சமய இடங்கள், இஸ்லாமிய சமய இடங்கள் போன்ற இடங்கள்லாம் ஆயிரக்கணக்கான ஆண்டு பழமையான இடங்கள்லாம் ஒரு வரலாற்று சிறப்பு நம்ம இந்தியாவில் இருக்கு. இந்தியா ஒரு பன்முகத்தன்மை வாய்ந்த நாடு, ஒரு பாரம்பரியமிக்க நாடு. அந்த சமயத்துல பார்க்கும்போது அந்த நோக்கில இந்தியர்கள் ஒரு பாரம்பரியமிக்க நாட்டில் வாழ்றதே நமக்கு எல்லாம் பெருமைதான். அப்படிப்பட்ட நாம இந்த உலக பாரம்பரிய நாளை மிக சிறப்பாக கொண்டாடணும்.
கண்டிப்பா ஒரு ப்ரௌடான ஒரு மூமெண்ட் தான். இப்போ இந்தியான்னு எடுத்துக்கிட்டா கண்டிப்பா தமிழ்நாட்டை பத்தியும் பேசணும்ல. இப்போ தமிழ்நாட்டுல பாரம்பரியமான இடங்கள் என்னென்ன அதை பத்தி?
தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா அந்த யுனெஸ்கோ ஹெரிட்டேஜ் சைட், தமிழ்நாட்டை கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா பாரம்பரியம் மிக்க இடங்கள் நிறைய இருந்தாலும் யுனெஸ்கோ பாரம்பரியம் சைட் வந்து இந்தியாவுல உலகம் முழுக்க 1200க்கும் மேற்பட்ட இடங்களை அனௌன்ஸ் பண்ணியிருக்கு வேர்ல்டு ஹெரிட்டேஜ் சைட்டா. அதுல இந்தியாவில கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு 43 இடங்களை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுல தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5 இடங்கள். என்னென்ன இடம்னு பார்த்தோம்னா தஞ்சை பிரகதீஸ்வரர் கோயில், தாராசுரம் ஐராவதேஸ்வரர் கோயில், கங்கை கொண்ட சோழபுரம் கோயில், அப்புறம் கிரேட் மகாபலிபுரம் டெம்பிள்ஸ், அதுக்கப்புறம் இயற்கையின் அடிப்படையில நீலகிரி மவுண்டன் ரயில்வே இருக்கு இல்லைங்களா, அதையும் ஒரு பாரம்பரிய நினைவு சின்னமா நம்மளுடைய யுனெஸ்கோ அறிவிச்சிருக்கு. இந்த 5 இடங்கள் இயற்கை ஒரு இடம் மற்றும் 4 இடங்களையும் சேர்த்து மொத்தம் 5 இடங்களை நம்முடைய யுனெஸ்கோன்ற அமைப்பு வேர்ல்டு ஹெரிட்டேஜ் சைட்டா அறிவிச்சிருக்கு. மிக ஆயிரக்கணக்கான ஆண்டு பழமை வாய்ந்த இந்த கோயில்கள்லாம் இருக்கிறது நம்ம தமிழ்நாட்டுக்கே ஒரு பெருமை தான்.
கண்டிப்பா கண்டிப்பா ரொம்ப பெருமையான ஒரு விஷயம் தான். அதுக்கப்புறமா பிரிட்டிஷ் அவங்க வந்துட்டு நம்மளை வந்து நிறைய டைம் ரூல் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களோட பீரியட்ல எப்படி இருந்தது இந்த பாரம்பரிய மீட்பு அந்த மாதிரி?
குறிப்பாவே ஆங்கிலேயர்கள், பிரிட்டிஷ்காரங்க பாத்தீங்கன்னா ஒரு வரலாற்று ஆர்வலர்கள். அவங்க கிட்ட இருக்கிற மிகப்பெரிய ஒரு குணம் என்னன்னா, எங்கேயுமே வந்து ரெஜிஸ்டர் ரெக்கார்ட் பண்ணுவாங்க. டிராவல் எந்த புது இடத்துக்கு போனாலும் அதை பத்தி நோட் பண்ணுவாங்க, டிராயிங் வரைவாங்க, அந்த இடத்த டிராயிங் வரைவாங்க. அது மாதிரி வந்து வரலாற்றுல தீரா ஆதரவு ஒரு காதல் கொண்டவங்க தான் ஆங்கிலேயர்கள்னு சொல்லுவோம். அதன் அடிப்படையில பார்க்கும்போது அவர்கள் பிரிட்டிஷ் அரசாங்கம் வந்து கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா முதலாம் சுதந்திர போர் வரும்போது 1857 இருந்து 1857 British government taken over, East India கம்பெனியை டேக்கன் ஓவர் பண்ணி பெரும்பான்மையான இந்திய இடங்களை தன்னுடைய ஆளுகைக்கு கொண்டு வராங்க. அப்படி கொண்டு வரும்போது இதனுடைய பழமையான இடங்களை எல்லாம் பாதுகாக்கணும்னு பிரிட்டிஷ் அரசாங்கம், பிரிட்டிஷ் இந்திய அரசாங்கம் தீர்மானம் இயற்றி நடவடிக்கை எடுக்கிறாங்க. அதன் ஒருபடியாக முதன் முதலாக 1861ஆம் ஆண்டு ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா, இந்திய ஆர்கியாலஜிக்கல் அமைப்பு ஒரு அமைப்பை தொடங்கி இந்தியாவில் இருக்கிற பழமையான நினைவு சின்னங்கள், பாரம்பரிய கட்டடங்கள் இவற்றையெல்லாம் பாதுகாப்பதற்கு நடவடிக்கை எடுக்கிறாங்க. குறிப்பா சொல்ல போனா தாஜ்மஹால், மிகப்பெரிய இந்து கோயில்கள், கொனார்க் சன் டெம்பிள், நம்முடைய தஞ்சை பிரகதீஸ்வரர் கோயில், இந்த மாதிரி கோயில்களை எல்லாம் பாரம்பரிய மிக்க இடங்கள், அது மட்டும் இல்லாம சமண தலங்கள், புத்த சாஞ்சி ஸ்தூபி போன்ற புத்த ஸ்தலங்கள், இவற்றையெல்லாம் பாதுகாக்க வேண்டும் என்ற நடவடிக்கை எடுத்து 1861 அந்த ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா தொடங்கி நடவடிக்கை எடுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம ஏற்கனவே பழமையை மீட்டெடுக்கிறாங்க. இப்ப குறிப்பா சொல்ல போனா இந்த வருஷம் ஒரு 1924 இப்போ வந்து பாத்தீங்கன்னா சிந்து சமவெளி நாகரிகம் உலக வெளிக்கொணரப்பட்டு 100வது ஆண்டுல நம்மளுடைய அரசு, நம்முடைய தமிழ்நாடு அரசு கொண்டாடிட்டு இருக்கு. அதன் ஒருபடியாக பாத்தீங்கன்னா சென்ற மாதம் சர்ஜான் மார்சல் அப்படிங்கிற ஒரு சிலையை நம்மளுடைய சென்னை அரசு அருங்காட்சியகத்துல வைத்தார்கள். ஏன் சர்ஜான் மார்சல்ன்ற ஒரு சிலையை வைத்தாங்கன்னா, அந்த சர்ஜான் மார்சல் தான் சிந்து சமவெளி நாகரிகத்தை வந்து உலகத்துக்கு அறிவிச்சாரு. செப்டம்பர் 20, 1924 அறிவிச்சாரு. அது வரைக்கும் இந்தியான்றது ஒரு வேதகால நாகரிகம் தான், ஒரு ஆரியர் வந்த பிறகுதான் நாகரிகம், அதுக்கு முன்னாடி ஒரு நாகரிகமே இல்லை அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தவங்களுக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 4500 ஆண்டுகளுக்கு முன்பே கிரேக்க நாகரிகம், எகிப்து நாகரிகம், சுமேரிய நாகரிகம், இதுக்கு சமமான ஒரு நாகரிகம் இந்தியாவிலும் இருந்தது. அந்த சிந்து சமவெளி நாகரிகம் இருந்ததுன்னு உலகத்துக்கு வெளிக்கொண்டு சர் ஜான் மார்ஷல். அந்த நூற்றாண்டு விழாவை நம்ம கொண்டாடி இருக்கோம். அதன் மூலியமா வேர்ல்டு ஹெரிட்டேஜ் உலக பாரம்பரிய நாளை கொண்டாடுறது மிக சிறப்பான வருடம் தான் சொல்லணும். அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா பிரிட்டிஷ் கவர்மெண்ட் அந்த அளவுக்கு நல்லா சிறப்பாக பண்ணாங்க. அது மட்டும் இல்ல, லார்ட் கர்சன் பிரபு நம்ம எல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம். 1904ல ஒரு சட்டம் கொண்டு வர்றாரு, Archaeological sites and preservation act, அதாவது தொல்லியல் பாதுகாப்பு சட்டம் கொண்டு வந்து இந்த பழங்கால இடங்கள் எல்லாம் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி வரைக்கும் 1861ல தொடங்கினாலும் ஒரு பெரிய நிதி அளிப்பு இல்லை, கான்ட்ரிபியூஷன் இல்லை. ஆனா இவர் வந்த பிறகு இந்த சர்ஜான் மார்ஷல் அவர்கள் நியமனம் செய்யறார். ஒரு 26 வயது இளைஞரை டைரக்டர் ஜெனரல் ஆஃப் ஏஎஸ்ஐ நிர்வாக நியமித்து நிறைய நிதியும் ஒரு ஒதுக்கீடு செய்து இந்த தாஜ்மஹால், ஆக்ரா கோட்டை, ரெட் ஃபோர்ட், அப்புறம் சாஞ்சி ஸ்தூபி இதெல்லாம் வந்து பாதுகாக்கிறார். தட்சசீலம் போன்ற அங்கெல்லாம் அகல மியூசியம் திறக்கிறாரு. இது போன்ற பணிகளை செய்தவர் சர் லார்ட் கர்சன் பிரபு. அவர் நியமித்தவர் தான் சர்ஜான் மார்ஷல். அவர் தான் சிந்து சமவெளி நாகரிகத்தை 1924 வெளிக்கொண்டு வர்றாரு. அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான பணியை பிரிட்டிஷ் காலத்துல செஞ்சாங்க. அதற்கு அப்புறம் சுதந்திர இந்தியாவில் இது நம்முடைய அரசு கண்டினியூ பண்ணிட்டு இருக்கு.
ஓகே சார், கண்டிப்பா நிறைய விஷயம் தெரியாத விஷயம்லாம் வந்து சொல்லியிருந்தீங்க, கேட்கும் போது ரொம்ப பெருசா வந்திருக்கு. இப்போ பாரம்பரியத்தை பத்தி பேசுறோம் அப்படின்னா கண்டிப்பா அருங்காட்சியகத்தை பத்தியும் பேசுவோம், மியூசியம் பத்தியும் பேசுறோம். இப்போ மியூசியம் வந்துட்டு தொடங்கப்பட்டதுக்கான ஒரு நோக்கம் என்ன?
ஓகே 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 இப்போ நம்ம இந்தியாவில் என்னென்ன நடவடிக்கை மேற்கொண்டு, பிரிட்டிஷ் இந்தியாவில் நடவடிக்கை பார்த்தோம். அதுக்கு பிறகு இந்தியாவில் சுதந்திர இந்தியாவில் என்னென்ன நடவடிக்கை மேற்கொண்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1958ஆம் ஆண்டு Indian archaeological sites and monuments remains act ஒரு சட்டம் கொண்டு வர்றாங்க. சட்டம் கொண்டு வந்து மானுமெண்ட்ஸ்னா என்ன அப்படின்னு டெபினேஷன் கொடுக்குறாங்க. ஒரு மானுமெண்ட்ஸ்னா டெபினேஷன் வேணுங்களா? ஒரு குறைந்தபட்சம் 100 ஆண்டு பழமையா இருக்கணும். அது 100 ஆண்டு பழமையா இல்லாம மட்டும் இல்ல, ஒரு சிறப்பு வரலாற்று சிறப்பு, ஒரு ஆர்டிஸ்டிக் வேல்யூவான கட்டடமா இருக்கணும். இதுல வரலாறு கோட்டை இது போன்ற ஒரு வரலாறு சொல்லக்கூடிய இடமா இருக்கணும். இந்த இடங்களை பாதுகாக்கணும். பாதுகாக்கிறதுக்கு ஒரு சட்டம் பண்றாங்க. அதான் archaeological monuments and sites remains act 1958. அது கொண்டு வரும்போது என்ன பண்றாங்கன்னா கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா அந்த மானுமெண்ட்ஸ் இப்ப தாஜ்மஹால் சுத்தியோ இல்ல மற்ற கோட்டைகளை சுத்தியோ 100 மீட்டர்களுக்கு ப்ரொடெக்டட் ஏரியா பாதுகாப்பு பண்றாங்க. அதுல இருந்து 200 மீட்டருக்கு ரெகுலேட் முறைப்படுத்தப்பட்ட ஏரியா ரெகுலேட் பண்றாங்க. இங்கெல்லாம் வந்து கட்டடங்கள் கட்டுவதெல்லாம் வந்து தவிர்க்கணும் அப்படின்ட்டு ஒரு சட்டம் ஏற்றி கொண்டு வந்து அந்த, ஏன்னா பக்கத்திலேயே கட்டடம் கட்டினா அந்த பழமையான கட்டடம் பாதிக்கப்படும். அந்த சூழ்நிலை காரணமாக இது மாதிரி சட்டம்லாம் கொண்டு வந்து பாதுகாக்கிறாங்க. அதை ஃபென்சிங் போட்டு பாதுகாக்கிறது, அதுக்கு நிதி ஒதுக்கி மீட்டு புனரமைப்பு செய்யறது, ஏற்கனவே டேமேஜ் ஆயிருக்கு அதை ரெனோவேஷன் பண்றது, மீட்டு உருவாக்கம் செய்யறது, இது போன்ற அப்புறம் அருங்காட்சியகமா வைக்கிறது, இது போன்ற பணிகள்லாம் அந்த 1958 ஆக்ட் செய்து அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இன்னுமே வந்து நடைமுறையில் இருக்கிற சட்டம் தான் இன்னும் பழங்கால நினைவு சின்னங்களை பாதுகாக்கிற இருக்கிற சட்டம் தான் அந்த ஆர்கியாலஜிக்கல் ரிமைன்ஸ் 1958 ஆக்ட். அதன்படி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்தியாவில் இன்றைக்கு வந்து 3679 3679 நினைவு சின்னங்கள், கோட்டைகள், கட்டடங்கள், பழமையான கோயில்கள் இவெல்லாம் வந்து பாதுகாக்கப்பட்டு வருகிறது. அது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் மட்டும் 86 நினைவு சின்னங்கள் வந்து ஏஎஸ்ஐயால பாதுகாக்கப்பட்டு வருகிறது. அந்த அளவிற்கு ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு பாரம்பரிய சிறப்புமிக்க நாடு தான் நம்முடைய நாடு.
கண்டிப்பா அது ரொம்ப பெரிய மெம்பர்ஸ்ன்னு சொல்லிட்டு நினைக்கிறேன் சார். இதெல்லாம் தாண்டி மியூசியத்துல என்னென்ன மாதிரியான பொருட்கள்லாம் இன்னும் அதிகமா பாதுகாத்துட்டு இருக்காங்க?
ஓகே, இப்போ நம்ம மியூசியம் எப்படி இந்தியாவில் தொடங்குச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்தியாவில் தொடங்கின மியூசியம் வந்து 1814ல இந்தியன் மியூசியம் கல்கட்டாவில் தொடங்கின மியூசியம் தான் முதல் முதல்ல இந்தியாவில் தொடங்கின மியூசியம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அது ஈஸ்ட் இந்தியா கம்பெனி காலத்திலே தொடங்கிடுச்சு. 1858ல தான் பிரிட்டிஷ் இந்தியா கவர்மெண்ட் வந்து ரூல் பண்றாங்க. அது மாதிரி ஈஸ்ட் இந்தியா கம்பெனி தான் ரூல் பண்ணியிருக்கு அந்த சமயத்துல. ஏன்னா அப்போ வந்து ஈஸ்ட் இந்தியா கம்பெனியோட ஹெட் குவார்டர்ஸா, இந்தியன் ஹெட் குவார்டர்ஸ் வந்து கொல்கத்தா. அதனால பாத்தீங்கன்னா அங்க ஒரு இந்தியன் மியூசியம், இந்தியாவில் இருக்கிற கலைப்பொருட்கள்லாம் சேர்த்து இந்தியாவோட வரலாற்று சிறப்பெல்லாம் வெளிக்கொண்டு வரணும் நோக்கத்துல இந்தியன் மியூசியம் கல்கட்டான்னு ஒன்று வந்து ஆரம்பிக்கிறாங்க.
ஓகே சார், இப்போ நிறைய வெளியே இருக்கிற மியூசியம் பத்தி சொன்னீங்க. இப்போ நம்ம மியூசியம்ல இருக்கிற பழமையான பொருட்கள் என்ன, இங்க என்ன பழமையான?
ஓகே, நம்ம தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டீங்கன்னா தமிழ்நாட்டில் முதன் முதல்ல தொடங்கின அருங்காட்சியகம் சென்னை எக்மோர் மியூசியம். அது வந்து பார்த்தீங்கன்னா 1851வது வருஷம் தொடங்கப்பட்ட அருங்காட்சியகம். இது ஒரு மல்டி பர்பஸ் மியூசியம். இங்கே வந்து ஆர்கியாலஜி, ஆந்த்ரபாலஜி, காயின்ஸு, அப்புறம் பெயிண்டிங்ஸு, ஓலைச்சுவடிகள், ஆயுதங்கள் போன்ற பல்வேறு பொருட்களின் காட்சிப்படுத்துறது ஒரு மல்டி பர்பஸ் மியூசியமா இருக்கு. அப்படி தென்னிந்தியாவின் வரலாற்றை விளக்குற மியூசியமா இருக்கு. அப்போ மெட்ராஸ் பிரசிடென்சிக்கு தோன்றிய மியூசியம் தான் மெட்ராஸ் பிரசிடென்சினா இப்போ இருக்கிற தமிழ்நாடு, கேரளா, திருவாங்கூர் தவிர ஒரு பகுதி, சவுத் கர்நாடகா, சவுத் ஆந்திரா, தெலுங்கானா, இன்னும் சொல்ல போனால் சவுத் ஒரிசா, இதெல்லாம் சேர்ந்த பகுதி தான் மெட்ராஸ் பிரசிடென்சி. இந்த மெட்ராஸ் பிரசிடென்சி ஒரு பொதுவான அருங்காட்சியகம் தான் நம்முடைய சென்னை எக்மோர் மியூசியம், தமிழ்நாட்டில் தொடங்கின முதல் மியூசியம். அதுக்கப்புறம் மாவட்ட அருங்காட்சியகம் பார்த்தீங்கன்னா தற்போது 23 மாவட்ட அருங்காட்சியகங்கள் இருக்கு. இதுல முதல்ல தொடங்கின மியூசியம் எதுன்னு பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை மியூசியம், 1910ஆம் ஆண்டு புதுக்கோட்டை தொண்டமான் அரசர்களால் தொடங்கப்பட்டது. அப்போ நம்மளுடைய சேலம் மியூசியம் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் சுதந்திரத்துக்கு பிறகு தொடங்கப்பட்ட முதல் மாவட்ட அருங்காட்சியகம் நம்முடைய சேலம் மியூசியம் 1976ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. அப்போதைய மாவட்ட ஆட்சியர் திரு AM Saminathan ஒரு சார் இருந்தாங்க. அவர் வந்து ஒரு கலையார்வலர். இங்க இருக்கிற இந்த ஓவிய கூடத்துல இருக்கிற 23 ஓவியங்களை வச்சு ஒரு அருங்காட்சியகமா தொடங்கினாங்க. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இன்னைக்கு நம்முடைய சேலம் அரசு அருங்காட்சியகத்துல பழங்கால மக்கள் பயன்படுத்திய கல்லாயுதங்கள், முதுமக்கள் 2000 ஆண்டு பழமையான முதுமக்கள் தலைகள், 1000 ஆண்டு பழமையான வீரகற்கள், அப்புறம் இந்த பகுதியான நாயக்க குறுநில மன்னர்களின் சிற்பங்கள், பழமையான ஓவியங்கள், ஓலைச்சுவடிகள், நாணயங்கள் மற்றும் இந்த பகுதியினுடைய இயற்கை வளத்தை குறிக்கிற பறவை மற்றும் தாவர விலங்குகளுடைய அவையெல்லாம் காட்சிப்படுத்தப்பட்டு ஒரு மல்டி பர்பஸ் அருங்காட்சியகமாக செயல்பட்டு வருகிறது.
ஸோ கண்டிப்பா நம்ம மியூசியம்ல வந்து நிறைய விஷயங்கள்லாம் வந்து இருக்கு. நீங்க ஃப்ரீயா இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா விசிட் பண்ணி பாருங்க. எக்கச்சக்கமான பொருட்கள்லாம் வந்து வச்சிருக்காங்க. பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காகவும் வந்திருக்கு.
சார், அதே மாதிரி இப்போ தமிழ்நாட்டுல எத்தனை மியூசியம் சார் இருக்கு இப்போ?
தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நம்முடைய தமிழ்நாடு அரசு அருங்காட்சியகத்துறையின் 23 மாவட்ட அருங்காட்சியகம் இருக்கு. இதனுடைய தலைமையிடம் வந்து சென்னை எக்மோர் மியூசியம், சென்னை அரசு அருங்காட்சியகம். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆர்கியாலஜி, தமிழ்நாடு ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட் 1961 தொடங்கப்பட்டது. எதன் அடிப்படையில் தொடங்கினாங்கன்னா, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியான்றது 1861 தொடங்குறாங்க. அதனுடைய நூற்றாண்டு விழா இந்தியா முழுக்க சிறப்பாக கொண்டாடிட்டு இருக்காங்க. அதன் ஒரு பகுதியாக தமிழ்நாடு அரசுக்கும் ஒரு ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட் வேணும்ட்டு தமிழ்நாடு ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட் 1961 தொடங்கி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 14 சைட் மியூசியம் தொடங்கியிருக்காங்க. தருமபுரி, கரூர், கோயம்புத்தூர் போன்ற இடங்கள்லாம், ராமநாதபுரம் போன்ற இடங்கள்லாம் சைட் மியூசியம் தொடங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, உலக புகழ்பெற்ற கீழடி தமிழரின் தாய்மொழி என்று போற்றும் வகையில் கீழடியில ஒரு அருங்காட்சியகம் தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறையின் கீழ் தொடங்கப்பட்டிருக்கு. இனி வருங்காலங்களில் இன்னும் 2 மாதங்கள்ல பொருணை என்ற திருநெல்வேலியில் ஒரு மிகப்பெரிய அருங்காட்சியகம், நொய்யல் அருங்காட்சியகம், கொடுமணல், ஈரோடு, அந்த அதனுடைய வரலாற்று சிறப்பு அருங்காட்சியகங்கள்லாம் தொடங்கப்பட்டு ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட்ல மிக சிறப்பான வளர்ச்சியும் நம்முடைய மியூசியம் டிபார்ட்மெண்ட், ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட் இணைந்து அருங்காட்சியக துறையில மிக சிறப்பான ஒரு முன்னேற்ற பணிகளை செய்து கொண்டு வருகிறது.
ஓகே சார், இப்போ வந்து கவர்மெண்ட் சைட்ல இருந்து நிறைய சப்போர்ட்லாம் இருக்கு. இதெல்லாம் தாண்டி என்னென்ன பங்களிப்புலாம் கவர்மெண்ட் சைட்ல இருந்து வந்துட்டு இருக்கு சார்?
நிச்சயமா பாத்தீங்கன்னா முன் எப்போதும் இல்லாத அளவுக்கு அதிகப்படியான நிதி ஒதுக்கீடெல்லாம் வந்து அருங்காட்சியகத்துறைக்கு வந்துட்டு இருக்கு. இப்போ வாடகை கட்டடத்துல செயல்படும் அருங்காட்சியகங்களை சொந்த கட்டடத்துக்கு மாற்ற வேண்டும் என்ற நோக்கத்தில் நம்முடைய சேலம் அரசு அருங்காட்சியகத்தை சொந்த கட்டடம் வந்து கட்டப்பட்டு வருகிறது. அது மட்டும் இல்ல, பல மாவட்டங்களில் 5 ஏக்கர் நிலம் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு அரசு அருங்காட்சியகங்களுக்கான கட்டணங்கள் செய்யப்பட்டு புதிய காட்சியமைப்பு எல்லாம் செய்து ஒரு உலகத்தரம் வாய்ந்த, பன்னாட்டு உலகத்தரம் வாய்ந்த அருங்காட்சியகங்களை நம் மாவட்டங்களே அமைக்கின்றதை நம்முடைய அரசு வந்து செயல்பட்டு வருகிறது. அந்த அளவுக்கு பணிகளை மேற்கொண்டு வருகிறார்.
கண்டிப்பா சூப்பரான விஷயம் சார். இப்போ அருங்காட்சியகத்துல பாரம்பரியம் தினத்தை வந்து எந்த வகையில நீங்க கொண்டாடுறீங்க?
நான் முன்னதே சொன்ன ஒரு அருங்காட்சியகம் அந்த பகுதியினுடைய கலை பண்பாட்டு வரலாற்று சிறப்புகளை விளக்குகின்ற ஒரு நிறுவனம். இப்ப நம்முடைய சேலம் அரசு அருங்காட்சியகமானது சேலம் மாவட்டத்துக்கு, நாமக்கல் மாவட்டத்துக்கு ஒரு பொதுவான அருங்காட்சியகம். இந்த அருங்காட்சியகத்தை பார்வையிட்டால் சேலம் வரலாறு, நாமக்கல் வரலாறு, இந்த பகுதி வரலாறுலாம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இந்த மியூசியத்தில் இருக்கிற பழமையான பொருட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா கல் ஆயுதங்கள் தான். கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா நம்முடைய வரலாறு எப்ப தொடங்குதுன்னா புதிய கற்காலத்துல தொடங்குது. நம்ம இருக்கிற கல்ராயன் மலை, சேர்வராயன் மலை, நாமக்கல் மாவட்டம் கொல்லிமலை, இங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா புதிய கற்கால மனிதர்கள் வாழ்ந்ததற்கான சான்று அவங்க பயன்படுத்திய கல் ஆயுதங்களை விட்டு சென்றிருக்கிறாங்க. அப்ப அந்த கல் ஆயுதங்களை அங்க நம்ம காட்சிப்படுத்திருக்கோம். அந்த கல் ஆயுதங்களுடைய பீரியட் என்னன்னு கிட்டத்தட்ட கிமு 5000, கிமு 5000, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இன்னிலிருந்து 7000 ஆண்டு பழமையான மக்கள். 7000 ஆண்டுக்கு முன்னாடியே நம்முடைய சேலம் மாவட்டத்திலையும் நாமக்கல் மாவட்டத்திலையும் பொதுமக்கள் வாழ்ந்தாங்க, மனிதர்கள் வாழ்ந்தாங்க அப்படின்றது சான்றா இருக்கிறது அந்த கல்லாயுதங்கள். நான் கல்லாயுதங்கள் நம்ம அருங்காட்சியகத்தில் காட்சிப்படுத்திருக்கிறோம். அதற்கு பிறகு பெருங்கற்கால கலாச்சாரம் என்று சொல்வார்கள். பெருங்கற்கால கலாச்சாரம்னா என்னன்னு சொல்லி, ஆதி காலத்துல அந்த கற்கால மனிதர்கள் வந்து இறந்தவர்களை புதைக்க மாட்டாங்க, இறந்தவர்களை புதைக்க மாட்டாங்க. எப்படி விலங்கு எப்படி ஒரு ஈமசடங்கு ஒரு சக விலங்குக்கு செய்யாதோ அதே மாதிரிதான் மனிதனும் கற்காலத்துல அப்படி இருந்தான். ஆனா புதிய கற்காலத்துல அவனுடைய இறுதி பகுதியில மனிதன் இறந்தவர்களை அடக்கம் செய்து அவனுக்கு நினைவு சின்னம் எழுப்ப ஆரம்பிச்சிட்டான். அதுக்கு அந்த பெருங்கற்காலத்துல பாத்தீங்கன்னா அதுக்கு தொடர்ந்து ஒரு பெருங்கற்காலத்துல அந்த நினைவு சின்னங்களுக்கு பெரிய பெரிய கற்களை வச்சு அடையாளப்படுத்தலாம். அந்த ஈம சின்னங்களை பெரிய பெரிய கற்களை வச்சு அடையாளப்படுத்தலாம். அதனால அது அந்த கலாச்சாரத்துக்கு பெருங்கற்கால கலாச்சாரம். பெரு இங்கிலீஷ்ல வந்து மெகாலித்திக் கல்ச்சர்னாங்க. மெகானா ஒரு கிரேக்க வார்த்தை, மெகானா பெருசு, லித்துனா கல்லு. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இன்று கூட நம்ம இறந்தவர்களை அடக்கம் செய்யும் போது ஒரு கல்லை வைத்து தலைப்பகுதியில் ஒரு கல்லை வைத்து, ஒரு சிலத்துல 3 கல் வைப்பாங்க, தலைப்பகுதியில் ஒரு கல்லை வச்சு அதை தெய்வமா வணங்குவது இன்று நம்முடைய மரபா இருக்கிறது. இது கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 2000 ஆண்டுகளுக்கு முன்பு நமது சமுதாயத்தில் தோன்றிய மரபு இன்றுமே நாம் பின்பற்றுகிறோம். இந்த பெருங்கற்கால கலாச்சாரமும் நம்ம பகுதியில் இருந்திருக்கு. பெருங்கற்கால மெகாலித்திக் பரியல் சைட்டு, கல்வட்டம், கல்திட்டை, குத்துக்கள் போன்ற அமைப்புகள்லாம் நம்ம சேலம் மாவட்டத்தில் இருக்கு. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இங்கிருந்து அகழாய்வு முதுமக்கள் தாலி, அந்த முதுமக்கள் தாலிகள் 2500 2000 ஆண்டு பழமையான முதுமக்கள் தாலிகள் நம்ம காட்சிப்படுத்திருக்கிறோம். அது சேலம் மாவட்டத்துல காமலாபுரம், சேலம் நகரிலே கிடைச்சிருக்கு, ஓமலூர்ல கிடைச்சிருக்கு, அப்புறம் மோகனூர் என்ற நாமக்கல் மாவட்டத்தில் கிடைச்சிருக்கு. இங்கு கிடைச்ச முதுமக்கள் தாலியெல்லாம் நம்ம காட்சிப்படுத்தப்பட்டு பெருங்கற்கால கலாச்சார மக்கள் நம்ம மாவட்டத்துல நம்ம பகுதியில வாழ்ந்திருக்காங்க அப்படின்னு சான்றாக இருக்கு. அதற்கப்புறம் வீரக்கற்கள். வீரக்கற்கள்னா ஒரு தன்னுடைய குடும்பத்திற்காக நாட்டிற்காக யார் ஒருவன் உயிர் தியாகம் செய்கிறானோ அவனே அவனுடைய வாரிசுகள் நடுகள் எடுத்து தெய்வம் வழிபடுவாங்க. அது பேர் வீரக்கல் வழிபாடுன்னு பேர். அந்த வீரக்கல் நம்ம கிட்ட இருக்கு, 1000 வருஷம் பழமையான வீரக்கல்லாம் இருக்கு. அதற்கப்புறம் பாத்தீங்கன்னா பழமையான பல்லவர் கால கல்வெட்டு கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா கிபி 7ஆம் நூற்றாண்டு 1300 ஆண்டு பழமையான பல்லவர் கால கல்வெட்டு நம்ம மியூசியத்துல இருக்கு. அப்புறம் 1000 ஆண்டு பழமையான சோழர் கால கல்வெட்டு, பிறகு ராஜேந்திர சோழன் கல்வெட்டு, அதற்கு பின்னால் வந்த குலோத்துங்க சோழன் இவன் கல்வெட்டெல்லாம் நம்ம மியூசியத்துல இருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஏறுதழுவுதல், ஜல்லிக்கட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஜல்லிக்கட்டுக்கு சான்றா இருக்கிற ஒரு கல்வெட்டு ஏறுதழுவுதல் கல்வெட்டு நம்ம கிட்ட இருக்கு. அதுல பாத்தீங்கன்னா கற்சிற்பம் ஒரு வீரன் காலை அடக்கிற மாதிரி இருக்கும். இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா அந்த வீரன் என்ன செய்தான் அப்படின்னு கல்வெட்டுல எழுதி வச்சிருப்பாங்க. அது என்ன வாசகம்னா, கோவூர் கங்கன் கருவந்துறையிலே எருது விளையாடி பட்டான், கங்கன் மகன் பெரிய பட்டல நட்டக்கல்லு. கோவூர் கங்கன்றவன் கருவந்துறையில நடந்த ஜல்லிக்கட்டுல கலந்துக்கிட்டு இறந்துடுறான். அவனுக்கு அவனுடைய வளர்ப்பு மகன் பெரிய பட்டல் என்றவர் இந்த நடுகல் எடுத்து தெய்வம் வழிபடுறாரு. இப்ப அது கிடைச்சிடம் பெத்தநாயக்கம்பாளையம் ஆத்தூர் பக்கம். அங்கிருந்து தான் கருமந்துறை என்ற ஒரு ஹில் ஸ்டேஷன் இன்னுமே இருக்கு. ஹில் ஸ்டேஷன் இருக்கு, கிட்டத்தட்ட ஒரு 15 கிலோமீட்டர் இருக்கு. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இது இந்த பீட்டான்ற அமைப்பு உச்சநீதிமன்றத்துல இந்த ஜல்லிக்கட்டு எதிர்த்து வழக்கு கொடுக்கும்போது நம்முடைய அரசு சார்பாக நிறைய ஆவணங்கள், இலக்கியம், இலக்கணம், இது மாதிரி ஓலைச்சுவடி இதெல்லாம் ஆவணம் போச்சு, கல்வெட்டு போச்சு. கற்சிற்பமும் கல்வெட்டு போன மிக முக்கியமான சான்று நம்முடைய சேலம் அரசு அருங்காட்சியகத்தில் இருக்கிற இந்த கற்சிற்பமும் கல்வெட்டு தான். அதனால பாத்தீங்கன்னா 9வது தமிழ் பாடப்புத்தகத்துல இந்த ஏறுதழுவுதல் பாடப்புத்தகத்துல இந்த கற்சிற்பம் வந்து பாடமா வச்சிருக்காங்க. இன்னைக்கு தமிழ்நாடு அரசுல நம்ம 9வது படிக்கிற மாணவர்கள் இந்த கற்சிற்பத்தை பத்தி படிக்கிறாங்க. அந்த அளவுக்கு வரலாற்று சிறப்புமிக்க கற்சிற்பம் நம்முடைய அரசு அருங்காட்சியகத்தில் இருக்கு. அதற்கு பிறகு நாயக்க மன்னர்கள் இந்த பகுதியில் ஆட்சி புரிஞ்சிருக்காங்க. அவங்களுடைய குறுநில வாங்கக்கூடிய சிற்பங்கள், கற்சிற்பங்கள் நம்ம காட்சிப்படுத்திருக்கிறோம். அப்புறம் பீரங்கி, அதாவது பார்த்தீங்கன்னா நாயக்க மன்னருக்கு அப்புறம் மைசூர் உடையார்கள் இந்த பகுதியை ஆட்சி புரிஞ்சிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திப்பு சுல்தான் இந்த பகுதியை ஆட்சி புரிஞ்சார், ஐதர் திப்பு இந்த பகுதியை ஆட்சி புரிஞ்சிருக்காங்க. ஐதர் திப்புக்கு எதிராக 4 ஆங்கிலோ மைசூர் வார் பிரிட்டிஷ்க்கும் திப்புக்கும் நடந்திருக்கு. அதுக்கு சான்றா இந்த பீரங்கி வந்து திப்புக்கு எதிராக ஆங்கிலேயர்கள் பயன்படுத்தின பீரங்கி. இன்னும் உள்ள சின்ன பீரங்கி இருக்கு, மினி பீரங்கி ஒன்று இருக்கு. அதுவும் பார்த்தீங்கன்னா ஆங்கிலேயர் திப்புக்கு எதிராக பயன்படுத்துகிற பீரங்கிலாம் நம்ம காட்சிப்படுத்தப்பட்டு, அதற்கப்புறம் சுதந்திரத்துக்காக போராடிய தலைவர்கள் இந்த பகுதியில் ராஜாஜி, விஜயராகவாச்சாரியார், நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் பிள்ளை, இவர்கள் வரதராஜ நாயுடு, இவங்களெல்லாம் நம்ம புகைப்படங்கள் வரலாற்று கூட காட்சிப்படுத்தப்பட்டு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 7000 ஆண்டுகளுக்கு முன்பு புதிய கற்காலத்திலிருந்து தற்காலம் வரைக்கும் எப்படி ஒரு பரிணாம வளர்ச்சியில் நம்முடைய வரலாற்று சிறப்புகள்லாம் இந்த அருங்காட்சியகத்தை பார்த்தா தெரிஞ்சுக்கிற மாதிரி இந்த பொருட்கள்லாம் வந்து காட்சிப்படுத்தியிருக்கு.
சார் கண்டிப்பா நிறைய விஷயம் சொல்லியிருந்தீங்க, கேட்கும்போது எங்களுக்கு புதுசா வந்திருக்கு. ரொம்ப நன்றி சார். இப்போ நம்ம சேலம்லேயே வந்துட்டு நிறைய கல்வெட்டுகள்லாம் இருக்கு அப்படின்ற மாதிரி வந்து சார் வந்து சொல்லியிருந்தாரு. அதெல்லாம் கண்டிப்பா ஃப்ரீ டைமா இருக்கும்போது விசிட் பண்ணி பாருங்க, நிறைய விஷயங்கள் வந்து தெரிஞ்சுக்கோங்க. சார் அதே மாதிரி இப்போ வந்துட்டு பாரம்பரியத்தை பாதுகாக்கிறதுக்கு தனி மனிதனோட பங்கு எந்த அளவுக்கு சார் இருக்கு?
நிச்சயமா ஒரு தனி மனிதனுடைய பங்கு சமுதாயத்துல மிக மிக முக்கியமானது. அரசை வந்து எல்லாத்தையும் செய்த முடியாது. அரசு செய்தாலும் அதற்கு அரசுக்கு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டிய தனி மனிதர்களுடைய பங்களிப்பு நிச்சயமாக தேவை. தனி மனிதன் பங்களிப்பு இல்லை என்றால் எந்த ஒரு நிறுவனமும் வெற்றியாக நடைபெற முடியாது, எந்த ஒரு அரசும் சிறப்பாக செயல்பட முடியாது. ஒரு திட்டம் வெற்றி பெற வேண்டுமானால் தனி மனித பங்களிப்பு இருக்க வேண்டும். அந்த வகையிலே தனி மனித ஒருவரும் நம்முடைய வரலாற்று பெருமையை, நம்முடைய பாரம்பரிய பெருமையை, ஆயிரக்கணக்கான ஆண்டு சிறப்பை எல்லாம் தெரிந்து கொண்டால்தான் இந்த வருங்காலம் மிக சிறப்பாக இருக்கும். ஒரு வரலாறு என்பது ஒரு மரத்திற்கு வேர் போன்றது. இந்த பாரம்பரியம் என்பது, இந்த வரலாறு பாரம்பரியம் என்பது நம்முடைய சமுதாயத்திற்கு வேர் போன்றது. அந்த அளவிற்கு நம்ம பாரம்பரியம் சிறப்பாக தெரிந்து கொண்டால்தான், அதை பற்றிய சிறப்பாக தெரிஞ்சாதான் பிற்காலத்துல நம்ம சிறப்பாக வாழ முடியும். இதை விட சிறப்பான ஒரு இடத்துக்கு நம்ம முன்னேற முடியும். அந்த வகையில இந்த உலக பாரம்பரிய நாள் ஏப்ரல் 18 அன்னைக்கு நிச்சயமா நம்முடைய பாரம்பரிய சிறப்பை பொதுமக்களும் இளைஞர்களும் மாணவர்களும் தெரிந்து கொண்டு ஒரு நல்ல நம்முடைய சிறப்பை அறிந்து கொள்ள வேண்டும். இப்போ நம்ம சேலம் மாவட்டத்துல என்னென்ன பாரம்பரியம் இடங்கள் இருக்கு அப்படின்னு மட்டும் பார்ப்போம். கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா நம்முடைய மாவட்டத்தில் இருக்கிற பழமையான ஒரு கல்வெட்டுனா அம்மன் கோயில் பட்டி கல்வெட்டுன்னு சொல்லுவோம். ஓமலூர்ல தாரமங்கலம் போற வழியில் இருக்கு. கிபி 4ஆம் நூற்றாண்டை சார்ந்த கல்வெட்டு. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு 1600 ஆண்டு பழமையான கல்வெட்டு தான் நம்ம சேலம் மாவட்டத்துல இருக்கிற தமிழ் பிராமி, தமிழ் பழமையான எழுத்து தமிழ் எழுத்துன்னு சொல்லுவாங்க. அந்த தமிழி கல்வெட்டு இருக்கு. அது வந்து ஒரு சுனை கல்வெட்டு. அந்த சமண முனிவர்களுக்காக நீர் ஆதாரத்தை ஒருவர் தோற்றுவித்திருக்கார். அதை பற்றிய கல்வெட்டு தான். பரம்பன் கோகுரலார் மகன் வேக்கன் கோபன் என்பவன் தோன்றிய சுனை பற்றி அந்த கல்வெட்டு வருகிறது. அதற்கப்புறம் பாத்தீங்கன்னா உலக பொதுமறை என்று அழைக்கப்படுகின்ற திருக்குறள் நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும். அந்த திருக்குறள் கல்வெட்டு நம்ம மாவட்டத்துல இருக்கு. அது எங்க இருக்குன்னா மல்லூர் அருகே உள்ள பொன்சூரி மலை அப்படின்ற இடத்துல இருக்கு. அங்க வந்து சமண முனிவர்கள் வெட்டி வச்ச ஒரு திருக்குறள் கல்வெட்டு இருக்கு. அது சமண முனிவர்கள் நமக்கு எல்லாமே தெரியும். ஊன் உண்ணாமை, அவங்க வந்து மாமிசெல்லாம் சாப்பிட மாட்டாங்க. அது சம்பந்தமான ஒரு பொருளை வெட்டி வச்சிருக்கிறாங்க. தன்னூன் பெருக்கற்கு தான் பிரிது ஊன் உண்பான் எங்கனம் ஆளும் அருள். தன்னுடைய உடலை பெருக்குவதற்காக பிரிதோர் உயிரினுடைய உடலை கொன்று தின்பவன் சதையை உண்பவன் எப்படி அருளுடையவனாக இருக்க முடியும் என்ற வினாவினை ஏற்பட பொருள் ஊன் உண்ணாமை பற்றி வருகிற குறள். அது மட்டுமல்லாமல் சமண சமயம் நம் பகுதியில் வந்து தழைத்து வாங்கியிருக்கிறது. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் இங்கிருந்து ஒரு 45 கிலோமீட்டர்ல இருக்கிற ஒரு பார்சுவநாதர் பருத்திப்பள்ளின்னு ஒரு இடம் இருக்கு நாமக்கல் மாவட்டத்துல. அங்க பார்சுவநாதர் சிலை கிடைச்சிருக்கு. அது நம்ம அரசு அருங்காட்சியகத்தில் தான் இருக்கு. அது மட்டும் இல்ல, பொட்டனேரி அந்த கால்நடை பண்ணை இருக்கிற இடத்துல ஒரு 12ஆம் கிபி 12ஆம் நூற்றாண்டை சார்ந்த ஒரு தீர்த்தங்கரர் சிலை இருக்கு. அது பாத்தீங்கன்னா ஆரகலூர்னு ஒரு இடம் இருக்கு. அங்க வந்து சமண சிலைகள்லாம் கிடைச்சிருக்கு. இதுல இருந்து பாத்தீங்கன்னா சமண சமயம் இருக்கு. அது மட்டும் இல்லாம இன்னொரு சமயம் புத்த சமயம். அந்த புத்த சமயம் ஒரு காலத்துல கிட்டத்தட்ட நம்ம தமிழ் சேலம் மாவட்டத்துல தலைத்து வாங்கியிருக்கு. அது உதாரணமா இருக்கிறது ஆரகலூர் பக்கத்துல தியாகனூர்னு ஒரு இடம். அங்க இரண்டு பழமையான புத்தர் சிலை இருக்கு. அந்த தியாகனூர் புத்தர் சிலைக்கு ஒரு சிலைக்கு வந்து முன்னாள் மாவட்ட ஆட்சியர் திரு மகரபூசன் அவர்கள் கோயில் கட்டி தியான மண்டபத்தை ஏற்படுத்தி கொடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாம அங்கிருந்து ஒரு 3 கிலோமீட்டர் தொலைவில் வீரகனூர்னு ஒரு இருக்கு. அங்கேயும் ஒரு பழமையான புத்தர் சிலை இருக்கு. பாத்தீங்கன்னா இப்ப சமண சமயம் புத்த சமயம் நம்ம மாவட்டத்துல பின்பற்றவங்க இல்லை. ஆனா கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு 800 ஆண்டுகளுக்கு முன்னாடி 12ஆம் நூற்றாண்டு சிலைகள்லாம் இருக்கிறதுனால ஒரு 800 வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு 1000 வருஷத்துக்கு முன்னாடி சமண சமயம் பௌத்த சமயம் நம்ம மாவட்டத்தில் தலை துவங்கி இருக்கிறது அது சான்றுகளா இருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பல்லவர் ஆட்சிக்கான கல்வெட்டுகள், சோழர் கால கல்வெட்டுகள், பாண்டியர் கால கல்வெட்டுகள், அப்புறம் விஜயநகர கால கல்வெட்டுகள், அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியான கல்வெட்டு ஹொய்சாளர், இது மாதிரி தொடர்ச்சியான கல்வெட்டுகள்லாம் நம்ம பகுதியில் கிடைக்கிறதுனால ஒரு பாரம்பரியமிக்க வரலாற்று சிறப்பு மாவட்டங்கள்ல நம்முடைய மாவட்டமும் ஒன்று. அந்த வகையில நம்ம எல்லாம் வந்து பெருமை கொள்ள வேண்டியதுதான். அந்த வகையில நம்ம சேலம் மாவட்ட மக்கள் இந்த உலக பாரம்பரிய நாள் விழாவை சிறப்பாக கொண்டாடணும். இந்த இதுக்கு நல்லதொரு வாய்ப்பினை வழங்கிய சேலம் அரசு அருங்காட்சியகத்தை பற்றி மக்கள் தெரிந்து கொள்வதற்கும் நம்முடைய பாரம்பரிய சிறப்பை, மாவட்ட பாரம்பரிய சிறப்பு, உலக பாரம்பரிய சிறப்பு, இந்தியாவுடைய பாரம்பரிய சிறப்பு இவற்றையெல்லாம் மக்கள் தெரிந்து கொள்வதற்கு நல்லதொரு வாய்ப்பினை வழங்கிய Sona FM நிறுவனத்திற்கு என் முதற்கண் நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you sir.